வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் தான் உங்கள் Tk sankar. பதிவுகள் தெரியும், அதை பற்றிய விளக்கம் நீங்கள் இதுகளை அறிஞ்சும் வச்சிருக்கு. பயன்பாட்டில் வச்சிருந்த ஒரு இடமாகத்தான் இந்த
குறுக்கு
வீரவில் இடத்தையே முற்று முழுதாக பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். கஷ்டம் சொன்னால் இந்த படி வந்து கிரீன் லைட் எரிஞ்சாச்சு போகிறேன். ஓகே, போய் அந்த உள்காட்சியில் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க. வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் தான் உங்கள் Tk sankar.
வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோட்டையை பற்றிய ஒரு பதிவு. ஸ்பாரம்பர்க் கோட்டை அல்லது அரண்மனை என்ற சொல் வழக்கில் பேசப்படுகின்றது. ஜெர்மனியின் பீரவில் என்ற நகரத்தின் மையத்தில் 1250ஆம் நூற்றாண்டளவில் ஒரு மலை உச்சியிலே இக்கோட்டை கட்டப்பட்டுள்ளது.
உனக்கு என்ன தெரியும் நான் படித்தளவில்?
இவர் கைசர் வில்ஹைம். இவர் இதில் தான் வாழ்ந்தவர். இங்கே ஸ்பாரன்பர்க்கில், பீலஃபெல்ட்டில்.
இவர் 1640 முதல் 1688 வரை ஜெர்மனியில் புர்சியா என்ற கிராமத்தையும் ஆட்சி செய்து வந்தார். அவர் நவீன ஜெர்மனியின் அடித்தளத்தை அமைத்த முக்கிய அரசர்களில் ஒருவராகவும் கருதப்படுகின்றார்.
ஒரு அளப்பில் இதில் அந்த வெப்பன் எல்லாம் பதுங்கி வச்சு
பாதுகாத்து வச்ச இடங்கள்.
அப்படி அந்த ஆக்களை அந்த ஒரு ரூமுக்குள்ள அடைச்சி வச்சிருப்பினம். அந்த ரூமும் இல்லை காத்திருக்கணும்.
அதாவது வந்து அன்றைய உலக போர்கள் அரண்மனையில் இராணுவ வீரர்களின் வசதிக்காகவும் இந்த இடத்தை பயன்படுத்தியிருக்கிறார்ன்றதை தான் இதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
இங்கால வந்து.
அப்படியா?
ஓ.
பெரிய ஒரு கிணறு தான் இது, ஒரு பெரிய குழி கிணறு என்று தான் சொல்ல வேணும். அந்த காலங்களில் வந்து இதில் வாழ்ந்த அரண்மனையில் வாழ்ந்த மன்னர்களாக இருக்கட்டும், அவன் வம்சாவளி குடும்பத்தினராக இருக்கட்டும், தண்ணீர் என்றது மிகப்பெரிய ஒரு பஞ்சமாக இருந்தது. அதன் காரணமாக வந்து இதில் பார்க்குற கிணறு ஒன்று வெட்டப்பட்டு அவர்களுக்கான தண்ணீருக்காக இந்த கிணறுகளும் பயன்பாட்டில் அவர்கள் வைத்திருந்ததாகத்தான் இங்கே இதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் பெரிய அளவில் எனக்கு தெரியாட்டியும் ஓரளவு தெரிஞ்சதை தான் எனது வலையொலி பதிவில் உங்களுக்கு காட்டுறேன்.
வந்து ஒரு 4 இடங்களை உள்ளடக்கி வெட்டப்பட்ட ஒரு பகுதியைத்தான் இதில் பார்க்குறீங்க. இதில் அந்த அந்த காலங்களில் வந்து நிகழ்ச்சிகள் இடம்பெற்றதாகவும் இருக்கலாம். என்றதுன்னா அந்த கட்டடங்கள் இருக்கிற மாதிரி தான் அந்த வடிவமைப்புகளும் இருக்குது. இருந்து பார்க்குற மாதிரியும் வடிவமைப்பு இருக்குது கீழே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
இந்த இடத்தையும் வந்து அந்த பூட்டுக்கள் போட்டு அந்த அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே பூட்டுக்கள் போடப்பட்டதையும் இங்கே காணப்படுகின்றது. அது அவர்களுடைய நம்பிக்கை. ரவி, இந்த பூட்டுகளை பார்க்கும்போது நீங்கள் எப்படி உணர்றீங்க இந்த பூட்டின் நம்பிக்கை இதுகளை பற்றி?
இல்லை, இந்த பூட்டு நான் கன பூட்டு பார்த்தோன்னு வரணும். 1979 75ஆம் ஆண்டுல இருந்து பூட்டி இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை. என்னத்துக்கு பூட்டி இருக்கணும்ன்ற விளக்கம் எனக்கு தெரியும். விளக்கம் வேற என்ன ஒரு நல்ல தெரிஞ்ச வீட்டை நான் தெரிஞ்சு விட்டு உங்களுக்கு நான் இந்த தகவலை தாரேன்.
அப்போ நான் இனி ஆறுதலாக தான் வீடியோ எடுக்க. வட்ட வடிவமான பாயிண்டை பார்ப்பீங்களாக இருந்தால் இது போர்க்காலங்களில் வந்து இது ஒரு பாதுகாப்பு அரணாக வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்றும் தெரியாது. ஆனால் பார்க்கும்போது உண்மையில ஒரு போர்க்கால சூழ்நிலையில் வந்து இது ஒரு பாதுகாப்பு அரணாக கண்காணிப்புக்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது ஓரளவுக்கு பார்க்கும்போது தெரிகிறது. இதில் பார்க்குறது நடபாதையில் பொறிக்கப்பட்ட பேர் விவரமுடைய கற்களைத்தான் இதில் பார்க்குறீங்க. நான் இதிலிருந்து கண்காணிக்கிறதுக்காகத்தான் இந்த இடங்களையும் பயன்படுத்தியிருக்கிறேன். அதே போல தான் இதில் வந்து இருக்கைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. 2 பேரிருந்து கண்காணிப்பதற்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்தை வடிவமைச்சிருக்கிறார்கள். வெளிப்பகுதியை பார்வையிடுவதற்காக ஒரு கண்காணிப்பு அரணாக இந்த இடத்தை சுற்றியே பயன்படுத்தி வச்சுக்கிறார்கள். சென்டி பாயிண்ட் மாய்த்தா.
படுத்திருந்து அடிபடுறது
ஆமாம், ഇതിൻ്റെ അകലം எவ்வளோ வரும் ரவி?
அது
இந்த அகலம் உண்மையா ഇതിൻ്റെ 1.5 மீட்டர், 1.5 மீட்டர்
5-6 அடி வரும். 1 மீட்டரோ 1.5 மீட்டர் வரும்
அரணாகத்தான் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ഇതിൻ്റെ அகலம் வந்து 1.5 மீட்டருக்கிட்ட இருக்கும். உண்மையில் இது வந்து முழுக்க முழுக்க கருங்கல். இந்த கருங்கல்லால் கட்டி பெரிய ஒரு பாதுகாப்பாகத்தான் இந்த இடத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள் அன்றைய காலத்தில் அரண்மனையில் வந்தவர். அதற்கு பிறகு அந்த போர்க்கால சூழ்நிலையிலும் இந்த இடத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள்.
அந்த காலங்களில் இக்கீழ்காணும் சுரங்கங்கள் ஒரு மர்மம் நிறைந்த இரகசிய சுரங்கங்களாகவும் உள்ளது. இந்த சுரங்கங்கள் போர்க்காலத்தில் வீரர்களை நகரத்துக்குள்ளே மறைந்து செல்லும் வழியாகவும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இப்போது இந்த சுரங்கங்கள் இங்கே வரும் சுற்றுலா பயணிகள் நேரடியாக பார்வையிடுவதற்கான வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள்.
சொல்லி இந்த இதெல்லாம் முந்தைய அந்த ராஜா ராணியாக்கள் வாழ்ந்தான்னு சொல்லி சொன்னவ.
இது ஒரு பெரிய எப்படி என்ன சொன்னால் ஒரு 10-20 பேர் இருக்கக்கூடிய ஒரு வீடு உண்டு. അതിൻ്റെ அடுத்த അതിൻ്റെ பின்பகுதி குசினி பகுதி போக்கூடு தான் இது. இஞ்சாலி பக்கம் நீங்கள் திருப்பி எடுத்தால் தான் தெரியும் அந்த போக்கூட்டை.
அது இல்லை இல்லை ரவி, அது வந்து பாதுகா
இல்லை போக்கு இல்லை இல்லை சமைக்கிற போக்கூடு தான் அது. இது இது ஓ நீங்கள் இது இது இதை நினைக்காங்க, இதை அவன் கோட்டேன்.
இங்கே சின்ன. ஓகே ஓகே
இது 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 சமைக்கிற போக்கூடு.
ஓகே ஓகே ஓகே.
இது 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 இதான் சுவாமியார் அவன் இஞ்சாலி பக்கம் இஞ்சாலி மூல இந்த மூல சுவாமியார்.
இது சுவாமி அறையா? உங்களோட ஊகத்தின் அடிப்படையில் என்ன இருக்கலாம், ஆனால் ஒரு ஊகத்தின் அடிப்படையில் நாங்கள் சொல்கிறோம்.
ஆ ஆ இல்லை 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 அது அப்படி இருக்குது உள். ஓ ஆ ஆ ஆ ஆனால் உள்ளுக்கு விட மாட்டோம் பாருங்க.
உள்ள போய் நாங்கள் பார்த்துட்டு மேலதிகமாக உங்களுக்கு வந்து ஒரு உயரமான கட்டடம். இந்த கட்டடத்துக்கு உள்பகுதிக்கு சென்று மேலே ஏறி பார்க்க முடியுமா? அந்த மேலே ஏறுறதுக்கு தான் நான் தற்போது போய்கொண்டிருக்கிறேன். ஆனால் நீண்ட உயரங்களை கொண்டது. ஆனால் ஏறும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். முடிஞ்ச அளவில் மேலே ஏறி அந்த காட்சிகளையும் உங்களுக்காக நான் பதிவு செய்கின்றேன்.
இந்த மேல் பகுதியில் சென்று
அந்த காட்சிகள் வழி காட்சிகள் தெரிகிறது என்பதை பார்க்க போகிறேன். இது உண்மையிலே வந்து இந்த பீரபில் அந்த சீட்டு பீரபில் இடத்தையே முற்றுமுழுதாக பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். மேலே ஏறி பார்ப்போம். உள்ளுக்கு வந்து நாங்கள் அந்த மேலே ஏறி பார்க்குறதுன்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் கட்டுப்பணம், அதாவது 1 பவுன் அல்லது கொயின்ஸ் போட்டுத்தானாம் அந்த மேல் பகுதியை பார்வையிடலாம். இது கிட்டத்தட்ட 6 மணிக்கு பிறகு இந்த இடம் பூட்டப்பட்டுவிடுமாம். 6 மணிக்கு முதல் தான் இந்த பகுதி திறந்து அந்த மேற்பகுதியும் பார்வையிடலாம் என்பதையும் இங்கே விவரமாக இதில் பதிவு செய்திருக்கிறார்கள். அங்கே அந்த லைட் பச்சை லைட் எரிஞ்சால் தான் ஆட்கள் முள் பகுதிக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தரும் போட்டுக்கொண்டு போங்க. ஓகே, இங்கே க்ரீன் லைட் எரிஞ்சாச்சு, போகிறேன். ஓகே, போய் அந்த உள்காட்சிகளை உங்களுக்கு காட்டுறேன். தான் இருக்கு போல. கவனம், படிகளை பார்த்து போங்க. பாதுகாப்பாகத்தான் அந்த வசதிகளும் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அவ்வளவு இருட்டண்டு இல்லை, லைட்டுகள் எல்லாம் போட்டு, அதாவது அந்த மின்குமிழ் எல்லாம் போட்டு பாதுகாப்பாகத்தான் இந்த இடமும் செய்திருப்பினோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு இந்த இடத்தை போக முடியாது. முதல்ல கூறின மாதிரி இங்கே இன்னும் எத்தனை படி கிடக்கு கிட்டத்தட்ட? ஆ ஹாய் ஹலோ. அதாவது நீங்களும் வீரவில் நகரங்களுக்கு வந்தால் இந்த இடங்களை பார்க்க தவறி விடாதீங்கள். மேலே இதெல்லாம் ஒரு சாட்சியாகவும் நினைவு சின்னமாகவும் இவர்கள் இந்த இடங்களை பாதுகாத்து வச்சு மக்களின் பார்வைக்கு பயன்பாட்டில் விட்டிருக்கிறார்கள். Hi hello. இந்த பீரபீல் என்ற நகரத்தை முழுமையாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் வந்து அந்த காலங்களில் இப்படியானவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்னும் போது உண்மையில் எங்களுக்கெல்லாம் பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கிறது. இப்போ எல்லாம் நவீன காலங்கள் பல இதுகளை வந்தாலும் அந்த காலங்கள்லையும் கூட இப்படி கட்டி பாதுகாப்பாக வாழ்ந்ததுக்கு இது ஒரு வரலாற்று சின்னமாகவும் ஒரு சாட்சியாகவும் இன்றைய தலைமுறையினருக்கு ஒரு இதுன்ற பெருமிதங்களையும் இப்படியான இடங்களையும் அவர்களுக்கும் ஒரு ஞாபகப்படுத்தி அவர்களுடைய நினைவுகளையும் சாட்சியாக இந்த இடங்கள் காணப்படுகிறது.
நினைவூட்டலாகவும் கோட்டையின் வடிவமைப்பின் அழகு 37 மீட்டர் உயரமுள்ள கோபுரத்தை கொண்டுள்ளது. இப்போது எனது வலையொலி பார்வையாளர்களான உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும், இந்த கோட்டை ஹிட்லர் உலகப் போரின் போது பயன்படுத்தினாரா என்று. ஆனால் சரியான பதில் இல்லை. ஹிட்லர் அல்லது நாசி படைகள் இந்த கோட்டையை நேரடியாக பயன்படுத்தியதாக எந்த வரலாற்று ஆதாரமும் இல்லை. ஆனால் இந்த உயரமான மலைப்பகுதியில் அமைந்திருந்ததால் சிறிய இராணுவ கண்காணிப்பு மற்றும் இராணுவ பாதுகாப்புக்காக பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள்.
ரொம்ப வடிவா இருக்கு. அதுவும் இதுல ஃபுல்லா பீலஃபெல்ட் தெரியுது. இப்போ நான் வானமும் வடிவா இருக்கு. இப்போ எத்தனை மணி? 5 மணி.
அது போக நீங்கள் இது தனிப்பட்ட ரீதியில வந்து இதை பார்வையிட்டு இருக்கிறீங்களா, அல்லது உங்களோட பள்ளிக்கூடம் ஊடாக மாணவர்களோட சேர்ந்து வந்து இதை பற்றிய வரலாறுகள் உங்களுக்கு பாடசாலை ஊடாக இதை பற்றி எதுவும் சொல்லியிருக்கிறார்களா?
யா, முதல் முதல் தடவை நான் இந்த பள்ளிக்கூடத்தோட இங்கே வந்தேன். நான் அவங்க கூட இப்படி சொன்னவங்க, இது என்னண்டு, இதில் என்ன செஞ்சவங்கண்டு.
அதுக்கான விளக்கங்கள் என்ன உங்களுக்கு கற்பித்தவர் அந்த ஆசிரியர்களா?
அவங்க சொன்னவங்க, அந்த மேலே ஒரு ஃப்ளாக் இருக்கு, அது தனிப்பட்ட பீலஃபெல்ட் இந்த ஃப்ளாக். அதுவும் இதில் பெரிய ஆட்கள் எல்லாம் வாழ்ந்தது. இது அந்த சின்ன சின்ன அந்த ரவுண்டு ரவுண்டால அந்த உடைச்ச இது மாதிரி இருக்கிற அது முதலெல்லாம் ஆட்கள் ஒளிச்சிருந்து மற்ற ஆட்களை
தங்களை பாதுகாத்த இடங்கள், தங்களை பாதுகாத்து அரண்மனையில வாழ்ந்தவர்கள் இங்கே வாழ்ந்ததும், மற்றது உலக யுத்த காலங்களில் இந்த இடத்தை பயன்படுத்தியதாகவும் இந்த வரலாறுகள் இருக்கு.
ஓ.
அப்படித்தான் சொல்லியிருப்பார்கள். என்ன?
Yeah.
என்னுடைய தேசிய கொடியுடன் ஒரு காட்சி இங்கே கல்வெட்டின் ஊடாக சிலையாக வடிக்கப்பட்டிருப்பதையும் இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.